அந்த டீம் கார மாடு கயிறு வாங்கலாமா? ஓகே, கயிறு வாங்கலாம். டாடா சொல்லியே போட்டு. Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தர்ம முனீஸ்வர துணையோடு நல்லேந்தல் நாடு செந்தில் முருகன் அவரது முனி காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு தாய் கிராமம் நகரம்பட்டி ஸ்ரீ கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அருமையான மாலை பொழுதிலே எண்கொள்ளா காட்சியாக கண்களுக்கு விருது பறிக்கும் விதமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் தர்ம முனீஸ்வரர் துணையோடு நல்ல நாடு செந்தில் முருகன் அவர்களது முனி காளை. அந்த காளையை பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு மற்றும் துருவம்பட்டி செல்வராஜ் நினைவு குழு என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற தர்ம முனீஸ்வரர் துணையோடு நல்ல நாடு செந்தில் முருகன் அவர்களது சிறப்பான காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன வெளி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என தாபணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடு வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல.
முட்டும் காளை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நாம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தாய் கிராமம் நகரம்பட்டி ஸ்ரீ கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலைகிராம ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தங்கம் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 காளையர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா அந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேங்கையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா கண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு,
சத்தமில்ல ஆட்டம் வீர உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும் ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. அய்யம்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலிர் சிலிர்ப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிலிர்ப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் தொட்டிச்சி அம்மன் கோவில் காலை. அந்த காலையை நிறுவுவதற்காக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி SPA நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிய செல்லிருக்கப்ப பொன்னாம்பட்டி SPA நண்பர்கள் விரைந்து வாங்கப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலை கிராம ஊராட்சி மன்ற தலைவர் தங்கம் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ரொம்ப அமைதியா இருக்கேன். நல்ல தூர சீட்டியர்கள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோஷம் வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க.
பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு, திரும்பட்டி செல்வராஜன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.